இந்த போட்டியிலிருந்து சிறந்த டிஃபெண்டர், சிறந்த ரைடர், ஆல்ரவுண்டர் என சிறப்பு பரிசுகள் உண்டு. அத்துடன் இப்போட்டியில் முதல் போடும் போனஸ் போனஸுக்கு நாட்டுக்கோழியும் உண்டு. Venus one point, Ilam Valluvar one point. Raider point for Ilam Valluvar. முதல் போடும் போனஸை நோட் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாகவே அந்த பரிசை வழங்கப்படும். அந்த சிறப்பு பரிசை வழங்கிய ரம்மி பாய்ஸ் அவர்களுக்கு விளையாட்டு குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமர் நீதான்.
Raider point for Venus.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி இரண்டுக்கு இரண்டு.
ஏய் அமரு, ஒருத்தன் தான்டா வரான், டக்குன்னு உட்கார்ற இல்லைனா. அமரு
கோலி காத்திருக்கிறது போனஸிற்காக.
அமரு, அவங்க தேர்ட் ரைடு கிடையாது, பொறுமையாடு.
Raider out, point for Venus. Third third third
சுரே
Raider out, point for Ilam Valluvar. தர்ண கொஞ்சம் ஓரம் பாப்பா குட்டி, கொஞ்சம் மேலே
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி மூன்றுக்கு மூன்று.
போடு பத்திரம் பின்னாடி போடு.
இளம் வள்ளுவர் மூன்று, வீனஸ் சி மூன்று.
கோலி காத்திருக்கிறது முதல் போனஸிற்காக. Raider out, point for Ilam Valluvar. நான்குக்கு மூன்று.
ரெண்டாடு. அமர் ரெடி.
Third right. இளம் வள்ளுவர் அணியினருக்கு third raid. Raider out, point for Venus.
அடுத்தது தேர்ட் ரைடரா சொன்னேன் உனக்கு.
தாண்டி ஏறான் பாரு, லெஃப்ட் ரைட் எப்படி போகிறான்.
கரெக்டாக
ரெண்டு காணாது.
ஆட்டம் விறுவிறுப்பாக செல்கிறது. நான்குக்கு நான்கு என்ற முறையில்.
ஒரு வேங்க வச்சு தாண்ட மாட்டேங்கிறான் பாத்தியா?
அதான் பாருண்ணா வைக்கிறோ.
அடுத்து இரண்டாவது காலிறுதி விளையாட
Timer from Venus.
Venus அணிக்கு தேர்ட் ரைட். அடுத்து இரண்டாவது காலிறுதி போட்டியை விளையாட வல்லவன் ஏ அணியினரையும் பல்லவன் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடினா நீ
ஆ இல்லையா பாடா கிட்ட
ஆ
Point for
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. வீனஸ் ஐந்து, இளம் வள்ளுவர் நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் வீனஸ் சி அணியினர்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் மேன் கேட்டவன் நீ இறங்காத, கம்முன்றான். அவன் அடிக்கணும் கம்முன்னு.
ஓடி ஆடுன்னு சொன்னா தான் ஓடி ஆடுவேன். எதுக்குடா ஓடி ஆடுற?
ஆண்டு ஏய் இவர் இவனே சுதந்திரா
தாண்டி ஆடு. ஏ சுரே
சுரே வெயிட் பண்றடே.
முத்து
ஏய் மெயினா சிக் பண்ணியாது.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் வள்ளுவன் ஏ வர்சஸ் பல்லவன்.
Third raid.
Valluvan Pallavan அடுத்து ஆட வேண்டிய அணிகள்.
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. வள்ளுவன் ஏ, பல்லவன்.
திரும்ப வச்சோட அடி தேவையானடா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இளம் வள்ளுவர். இரு அணிகளும் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஐந்துக்கு ஐந்து. இளம் வள்ளுவர் ஐந்து, வீனஸ் சி ஐந்து.
Raider point for Venus. இளம் வள்ளுவர் ஐந்து.
சார் அஃபென்ஸ் ஆடும்போது பேசாதீங்க சார். உள்ள அஃபென்ஸ் ஆடும்போது நீங்க எதுவும் பேசாதீங்க.
வீனஸ் சி ஆறு, இளம் வள்ளுவர் ஐந்து. Second half first time.
நடுவர் சிவா அவர்களை விழா கமிட்டி அழைக்கிறார்கள். உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் சிவா.
எத்தனை புள்ளிகள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சூப்பர் ராய்.
சூப்பர் ராய். மூன்று வீனஸ்
மூன்று புள்ளிகள் வீனஸ்
அணியினருக்கு.
Third right, two order.
Third right இளம் வள்ளுவர் அணியினருக்கு. வீனஸ் சி ஒன்பது, இளம் வள்ளுவர் ஐந்து.
ஏய், யாராவது ஒருத்தர் பேசுப்பா. Point for
Point for Venus. One plus two three for Venus. பதிமூன்று வெற்றி புள்ளி.
ஏய், கால் உள்ள ஜெகதீஷா.
புள்ளிகள் இளம் வள்ளுவர் அணிக்கு.
வீனஸ் பதிமூன்று, இளம் வள்ளுவர் ஏழு.
இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி ஐந்து மணித்துளிகள், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்.
வீனஸ் பதிமூணு, இளம் வள்ளுவர் ஏழு. ஒன் பாயிண்ட் இளம் வள்ளுவர்.
புள்ளி பதிமூன்றுக்கு எட்டு. கடைசி நான்கு மணித்துளிகள், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். இந்த ஆட்டம் நிறைவு பெற
Raider point for Venus. Venus பதினைந்து, இளம் வள்ளுவர் எட்டு. இந்த ஆட்டமுடைய கடைசி மூன்றே மணி துளிகள் உள்ளன. பாயிண்ட் ஃபார் இளம் வள்ளுவர். பலனா கை வேலை வேணா.
Point for Ilam Valluvar.
பதினான்கு வீனஸ் சி. இரண்டு டைம் அவுட்கள் நிறைவு பெற்றது.
இந்த ஆட்டம் முடிய
கடைசி இரண்டு நிமிடங்கள் போட்டி நிறைவு பெற. Last two minutes.
Super tackle two point Venus. இரண்டு புள்ளி வீனஸுக்கு.
பதினாறுக்கு
பத்து. Cover up Venus.
கடைசி ஒரு மணி துளிகள். Last one minute. இந்த போட்டி நிறைவு பெற கடைசி ஒரு மணி துளிகள்.
Raider out. Point for Ilam Valluvar. One point Ilam Valluvar.
பதினாறுக்கு பனிரெண்டு. வீனஸ் சி பதினாறு, இளம் வள்ளுவர் பனிரெண்டு. பதினாறுக்கு பனிரெண்டு.
Venus பதினாறு, இளம் வள்ளுவர் பன்னிரண்டு. நான்கு புள்ளி முன்னிலையில் வீனஸ். பதினாறுக்கு பன்னிரண்டு, நான்கு புள்ளி முன்னிலையில் வீனஸ். வீனஸ் வீனஸ் அணி வெற்றி பெற்றது.
ஆட்டம் நிறைவு பெற்றது.
ஆனால் அந்த போனஸ் இரு அணிகளும் செலுத்தாதனால் அந்த கோலி விழா குழுவினருக்கு பொறுப்பானது.
வீனஸ் சி அணி வெற்றி பெற்றது.
இரு அணிகளுக்கும் சொந்தமில்லை.